வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பலன்கள் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் கும்ப ராசியினருக்கு ஒவ்வொரு விஷயங்களிலும் வேலையிலும் அதிகமாக போராட்டத்துடன் மெனக்கெட வேண்டியிருக்கும். அதிக அலைச்சல் திரிசல் காரணமாக உடல் சோர்வு, தூக்கமின்மை, செரிமான குறைவு இவற்றால் மருத்துவ செலவுகள் சிலருக்கு உண்டாகக்கூடும். சிலர் உங்களிடம் கடன் கேட்டு பெறக்கூடும் அல்லது நீங்கள் பிறரிடம் கடன் கேட்டு கடன் கேட்டு பெறக்கூடும். குடும்பத்தில் இளைய உறுப்பினர்கள் அவர்களுடைய செயல்பாடுகள் உங்களை சங்கடத்துக்குள்ளும் அவமானங்கள் சந்திக்க வேண்டிய தருணமாகவும் தலை குனிவு ஏற்படக்கூடிய விஷயங்கள் அவர்கள் செய்வதால் உங்களுக்கு மன உடல் ஆரோக்கியம் கெடக்கூடும். அலுவல் பணியில் தொய்வு, காலதாமதம், ஊழியர்கள் விடுப்பில் செல்வதால் ஏற்படும் சிரமங்கள், வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாமல் திணறக்கூடும். இதனால் வேலையில் தடைகள், தாமதங்கள், பணப்புழக்கத்தில் சிரமங்கள் ஆகியவையெல்லாம் சந்திக்கக்கூடும். மேலும் வியாபாரம், தொழில் சார்ந்த துறையில் இருப்பவர்கள் இந்த வகையில் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். பணியில் தொய்வு, இயந்திர கோளாறு, புதிய ஒப்பந்தங்கள் கையொப்பமிடாமல் சிரமங்கள் என காலதாமதம் ஆகியவையெல்லாம் பணியில் சந்திக்க நேரிடலாம். குடும்ப உறுப்பினர்கள் சுக சௌரியங்கள் மேம்படும் வண்ணமும் கூடுதல் செலவுகள் செய்தும் மகிழ்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களை அவர்கள் விரும்பும் வண்ணம் அவர்களுக்கு பொருட்களையோ தங்கம், வைரம், ஆடைகள், விலை உயர்ந்த பொருட்கள் என்று வாங்கி கொடுத்து அவர்களை மகிழ்விப்பீர்கள். தாயாரின் அனுகூலம், தாயாரின் அதிர்ஷ்ட பண லாப வரவுகள் தாராளமாக குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவைக்கேற்ப செலவுகள் செய்து மகிழ்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் சுப நிகழ்ச்சிகளான நிச்சயதார்த்தம், திருமணம், குழந்தை பேறு, கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு வாழ்க்கை, வெளிநாடு சுற்றுலா என்று ஏதாவது ஒரு வகையில் நல்ல லாப பணப்புழக்கங்களை அவர்கள் விரும்பும் வண்ணம் குடும்பத்தினரிடம், நண்பர்களிடம் கூட கூடுதலாக கேளிக்கை விருந்துகளில் ஈடுபட்டு மகிழ்வீர்கள். குடும்பத்தில் இளையவர்கள் கல்விக்கான செலவுகள், கல்வி கல்லூரியை தேர்ந்தெடுக்கும் பொழுது கூடுதலாக செலவுகள் செய்து சமாளிக்க வேண்டிய தருணமாக கிரக சூழல் இருக்கிறது. குடும்பத்தில் குலதெய்வ அருள், இஷ்ட தெய்வ அருள்னால் நல்ல புதிய திருப்பங்களும் பூர்வீக சொத்துக்கள் வழக்குகளில் முன்னேற்றமும் வியாபார ரீதியான வர்த்தக பேச்சுவார்த்தைகளும் இனி வரும் மே ஜூன் மாதத்திலிருந்து துவங்கக்கூடும். அது ஒரு நல்ல லாபகரமான தருணமாக இருக்கக்கூடும். பழைய பழைய சொத்துக்களை விற்று புதியன வாங்குவதற்கான முதலீடுகளுக்கு பெருக்கி வாழக்கூடிய ஒரு தருணமாக இனி வரும் காலங்களில் இருக்கும். இதற்காக குலதெய்வ இஷ்ட தெய்வ கோயில்களுக்கு சென்று வருவதால் நல்ல நிம்மதியும் தொழில் முறையில் வெற்றியும் வசப்படும். நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபார கூட்டாளிகள் இவர்களுடைய வாகன வசதிகள், சுக சௌகரியங்கள், கேளிக்கை விருந்துகள், விசேஷங்கள் பல வரும் காலங்களில் பலவற்றில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களையும் அவர்களுடைய சுக சௌகரியங்களையும் கலந்து உரையாடி பேசி மகிழ்வீர்கள். பிரயாணத்தில் இரவு நேர பிரயாணத்தை தவிர்ப்பது மிக நல்லது. புதிய இடங்களுக்கு செல்லும் பொழுது உடைமைகள், விலை உயர்ந்த பொருட்கள், பணம் பத்திரம். திடீர் விபத்து, அவமான சங்கடங்கள் சிலருக்கு ஏற்படக்கூடும். மருத்துவ செலவு உண்டாகலாம். பிரயாணத்தில் பிரயாணங்களை மாற்றி அமைப்பது, பிரயாணங்களை ஒத்தி வைப்பது போன்ற சிரமங்கள் தோன்றி மறையும். இதனால் இரவு நேரங்களில் சங்கடங்கள் ஏற்படக்கூடும். புதிய இயந்திரங்கள் செல்லும் பொழுதும் புதிய இயந்திரங்களை வாங்கும் பொழுதும் அதை கையாளும் பொழுதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பெண்கள் வகையில் நல்ல அனுகூலங்களும் உதவிகளும் அவர்கள் மூத்த பெண்கள் வகையில் ஆலோசனை, பண உதவி கிட்டி மகிழ்வீர்கள். தொழில் முன்னேற்றம் வரும் ஜூன் மாதத்திலிருந்து ஒவ்வொன்றாக தெரிய வரும். நன்றி, வணக்கம்.